தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சோமாலியாவில் அவசர தரையிறக்கத்தில் விமானம் கடற்கரையில் நிறுத்தம், ஐம்பத்தி ஐந்து பேரும் பாதுகாப்பு. சோமாலியாவின் முக்கிய விமான நிலையமான ஏடன் அப்துல்லா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டில் இருந்து புறப்பட்டு சிறிது நேரத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்ட விமானம் அவசரமாக திரும்பி தரையிறங்கும் போது ரன்வேயை கடந்து சென்று அருகிலுள்ள கடற்கரையில் நின்றது. ஐம்பத்து ஐந்து பேருடன் பயணித்த இந்த விமானத்தில் ஐம்பது பயணிகளும் ஐந்து பணியாளர்களும் இருந்தனர். அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று ஸ்டார் ஸ்கை ஏவியேஷன் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி அகமது நூர் தெரிவித்தார். இந்த விமானம் ஃபோகர் ஐம்பது வகையைச் சேர்ந்தது. புறப்பட்ட சில நிமிடங்களில் கோளாறு ஏற்பட்டதாக குழுவினர் தகவல் தெரிவித்ததை அடுத்து விமானம் மீண்டும் தரையிறங்கிய பின்னர் விமானம் ரன்வேயில் நிறுத்த முடியாமல் இந்திய பெருங்கடல் கரையோரத்தில் நின்றது. சம்பவத்துக்கு பிறகு ஐக்கிய நாடுகள் மற்றும் ஆப்பிரிக்க ஒன்றிய படைகள் உடனடியாக மீட்புப் பணிகளில் ஈடுபட்டன. அனைத்து பயணிகளும் மற்றும் பணியாளர்களும் பாதுகாப்பாக உள்ளனர். மேலும் தொழில்நுட்ப கோளாறுக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி நான்கு புள்ளி ஒன்று எட்டு. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் தொண்ணூறு புள்ளி ஆறு ஏழு. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று ஒன்பது புள்ளி மூன்று ஆறு. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி ஒன்று ஒன்பது ஒன்று என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் ஐநூற்று எழுபத்தி ஓரு ரியால்கள், ஒரு பவுன் நான்காயிரத்து ஐநூற்று அறுபத்தி எட்டு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் பதினான்காயிரத்து ஐநூற்று முப்பது என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் ஒரு லட்சத்து பதினாறாயிரத்து இருநூற்று நாற்பதுக்கும் விற்கப்படுகிறது.